தைப்பொங்கல் தினத்துக்கு மறுநாள் கொண்டாடப்படும் பண்டிகை மாட்டுப் பொங்கல் அல்லது பட்டிப்பொங்கல் ஆகும். மக்களின் வாழ்வில் ஒன்றிய பசுவுக்கு நன்றி தெரிவிப்பதற்காகவும் பசுக்களில் எல்லா தேவர்களும் இருப்பதாலும் பசுக்களை வணங்கி வழிபடும் நாளாக இதனை கொண்டாடுகின்றனர். உழவர் பெருமக்கள் கடவுளாக, செல்வமாக, துணையாக, நண்பனாக கருதும் எருதுகளுக்கும் பசுக்களுக்குமான பண்டிகையாக பட்டிப்பொங்கல் விளங்குகின்றது. உழவுத் தொழிலுக்கு பங்களிக்கும் காளைகளுக்கும் வாழ்வாதாரத்துக்கு உறுதுணையான பசுக்களுக்கும் இத்திருநாளில் நன்றி பகர்வது மரபாகும். தொழுவத்தில் பொங்கல் பொங்கி தீபாராதனை காட்டி வணங்கி கால்நடைகளுக்கு பொங்கலும் பழமும் கொடுக்கும் வழக்கம் வழக்கொழியாமல் இன்றும் தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். பட்டிப்பொங்கல் மலையக பகுதிகளில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அக்கரப்பத்தனை அல்பியன் தோட்ட கால்நடை வளர்ப்பாளர்கள் கால்நடைகளுக்கு பொங்கல் பொங்கி வழிபாடுகளை மேற்கொண்டனர். மூதூர் பகுதியில் உள்ள கால்நடை வளர்ப்பாளர்களும் பொங்கல் பொங்கி கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தினர். ஈழத்து திருச்செந்தூர் என போற்றப்படும் மட்டக்களப்பு கல்லடி திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தில் இன்று காலை பட்டிப்பொங்கல் விழா சிறப்பாக இடம்பெற்றது.